அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து ஆவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். இவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நம் தாயத்தை பெருமைப்படுத்தியவர், வானத்தில் வேலி கட்டியவர், ஒரு சாமானியன் மகன் இமய அளவுக்கு உயர்ந்த கதையை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள். இவருடைய அக்னி சிறகுகள் என்ற புத்தகத்தை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும். அதை படித்தால் அவர் எப்படி இமய அளவுக்கு உயர்ந்தார் என்பதை தெரியும். எதற் காரியம் எடுத்தாலும் அவர் இறைவனை முன்னிறுத்துகிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த பூமியில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினங்களும் ஒரு காரியத்திற்காக படைக்கப்பட்டிருக்கு. யாரையும் ஐயா இதற்கு முன் கூறியது போல யாரையும் தன்னை தான் சாதாரணமானவர் என்றோ நிராதரவற்றவன் என்றோ நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இவர் சாதாரண ஒரு படகோட்டி மகனாக இருந்து கடல் அளவில் பறந்து இமய அளவில் உயர்ந்த இவர் அப்துல் கலாம் அவர்களை தான் கூறுகிறேன்.
சாரோட இப்போ ஃபுல்லாகவே அந்த நான் ஒரு இன்ட்ரொடக்ஷன் நான் கொடுத்துட்றேன்.
அவர் தினமும் 18 மணி நேரம் ஆய்வில் இருந்தாலும் அவருடைய விரல்கள் வீணையை மீட்ட மறுத்ததில்லை.
ஆமாம், இன்னைக்கு இங்கே ஏன்னா இவங்களுக்கு தெரியாது இல்லையா, அவர் எதுலாம் இருந்தார், ஏன் ஒரு ஸ்வாப்டாக கொடுத்தாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நான் அவர் சிறப்பு விருந்தினரை வந்து சார் வந்து இன்ட்ரோ பண்ணுவாங்க.
தினமும் அவர் வீணையை மீட்டுவார்.
நான் அப்புறம் நீங்கள் இன்ட்ரோடக்ஷன் கொடுங்க, நான் போய் அவர்.
அந்த புக்கை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு கவிஞன் எப்படி பெரிய விஞ்ஞானியானான் என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் அனைவரும் அந்த புத்தகத்தை படித்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நன்கு தெரிந்து கொண்டு நம் சாதாரண சாமானியனாக இருந்தாலும் எப்படி வான அளவு உயரலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த அமைப்பை சார்ந்த அதில் நானும் இருக்கிறேன். என்னோடய சகாக்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூற விரும்புகிறேன். இதில் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் என்னென்னா, அவர் வந்து இங்கே உள்ள டெட் பாடிஸ் எல்லாம் எடுத்து அவர் புதைக்கிறார். அந்த காரியம் வந்து ரொம்ப பெருசு. அவர் இங்கே இருக்கிறார். அவருக்கு நான் இங்கே ஸ்பெஷலாக thanks சொல்ல நான் விரும்புகிறேன். இவர் தான், ஆமாம், இவர் தான் எல்லாம் பண்ணுறாரு. இவருக்கு நான் ஸ்பெஷல் thanks சொல்கிறேன். ரெண்டாவது, இங்கே வந்து சிறப்பித்த நமது இயற்கை விஞ்ஞானி அவர்களையும் நமது டிஜிபி அவர்களையும் நான் மனமாற வாழ்த்தி நன்றி கூறி கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.